சுவாஸ் வந்து இந்த என்ன ஃப்ரீயாக இருக்கார். அப்போ அதனாடி நான் போயிட்டு கிச்சன் எல்லாம் சாப்பிட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களை. இனி ஒன்றும் செய்யலாம். மழை டைம்னா மழை வந்துட்டே தான் இருக்கும். வேண்டி கொண்டு நம்ம இருந்து என் குடிச்சு போட்டு
ஆ சரி சரி.
உண்மையாக நியூனாவி உளுத்தம் வடைக்கு நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கு நாங்கள் ஓகே இப்போ வந்து நாங்கள் அப்படியே இந்த புறக்கண்ணண்டு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அம்மா எனக்கு தந்ததான ஹேட் சோறு நல்ல சூடாகவே இருக்கு. எங்களை அங்கே நேஞ்சமா கூட்டின ஃபோட்டோஸ் இதில் வந்து எத்தனை photos. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் 12 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து பருத்துற சந்தையை தான் போக போகிறோம். கிச்சனுக்கு மெயினான ஒரு பொருள் கறித்தூள் முடிஞ்சுது. அப்புறமா வந்து வேலையெல்லாம் வந்து நேற்றைய தினம் கிரில் வேலை அறவே முடிஞ்சு சுவாஸ் வந்து இந்த தினம் ஃப்ரீயாக இருக்கிறாரு. அப்போ அதனாடி நான் போயிட்டு கிச்சனுக்கு முடிஞ்ச திங்ஸ் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வந்துட்டு மதியம் சமையலை முடிச்சு அதுக்கப்புறமா இன்றைக்கி கறித்தூள் வறுக்கிறது அந்த மாதிரி இன்றைய தினம் வந்து எங்களுடைய காணொளி வந்து வெளியில் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா இன்றைய செயற்பாடுகளோட அமைய போது. அதுக்கு முன்னால் தம்பி கூடிய நீங்கள் வரையில அவரை நான் போய் சந்திச்சுட்டு போவோமாட்டு இப்போ கிரேப்ஸும் ஒரேஞ்சும் வச்சுருக்கேன். அதை கொடுத்துட்டு போவோம். அதை சாப்பிட்டுட்டு இருப்பார். எங்கே போகிறனாலும் எங்களோட குட்டி பையனை சந்திச்சுட்டு தானே போகிறது. அப்போ இன்றைய தினம் அதே மாதிரி சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்போம் மீதியானபடியே எங்களை.
இப்போ நாங்கள் வழியில் போயிட்டு வந்தாச்சு. அப்பா மழை என்று சொன்னால் சரியான அடமழையாக போயிட்டு அந்த மழைக்கு மத்தியிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா சொன்னதான பொருட்களை அம்மாவுக்கு வேண்டி கொடுத்துட்டு நான் வந்து எனக்கு பொருளை வேண்டியதாக இன்றைக்கி சமைக்கிறதுக்கு மீனை மட்டும் வேண்டி, மீனும் நண்டு மட்டும் வேண்டி கொண்டு வந்துட்டேன். சரியாண்டி இப்போ சரியான மழையாக இருக்குது. காலையிலேயே இருந்து என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க இன்றைக்கி காலையில்? இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்கெட்டும் டீயும் தான் குடிச்சிட்டு போனோம். கொஞ்சம் பசியாக இருக்குது மழைக்கு இருந்து. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நேற்றைய தினம் சாப்பிட்டதான ஃபேவரேட்டான வடை வேண்டி கொண்டு வந்திருக்கோம். மற்றது வந்து இப்போ எங்கள்கிட்ட காரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் மெக்கானிக் கொஞ்சம் டேமேஜ்னு சொல்லிட்டு இப்போ மெக்கானிக் வந்து அங்கே திருத்தி கொண்டு நிற்கிறேன். ஸோ இப்போ அவருக்கும் வந்து பிளேண்டி டைமுக்கு பிளேண்டியை கொடுத்து நாமளும் ஒரு பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்னுடைய சமையலை தொடங்குவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் பொருட்கள் எல்லாம் எழுதிட்டு போனால் ஒன்றுமே வேண்டியது. இதில் மாங்காய் இருக்குது. அம்மாவுக்கு 3 வேண்டி கூட ஒன்று எனக்கு கொண்டுட்டேன். இப்போ கடை கடாண்டு நாங்கள் இங்கே பாருங்க, நல்ல சூடான வடை இருக்குது, நல்ல ஃப்ரெஷ் சட்னியும் இருக்குது. அப்படியே இதெல்லாம் சாப்பிட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களை. இனி ஒன்றும் செய்யலாம். மழை டைமுண்டா மழை வந்துட்டே தான் இருக்கும். அதுவும் அதோட காலத்துக்கு எதிர்த்தே இருக்குது. நாங்களும் அங்கே சேவைகளை செய்ய வேண்டியதான். ஓகே, மழை என்றுட்டு ஒதுங்கி போயிட்டு இருக்கலாம். சரியா? மழைக்கு இதமா என்ன வேண்டி கொண்டு வடை இருந்து என் குடிச்சு போட்டு என்ன பார்த்தீங்களா, உடனடியாக உளுந்து வடை பிளேண்டி குடிச்சிட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கோம்.
ஆ சரி சரி, நன்றி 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 நன்றி.
நான் சமைக்கணும், நீங்களும் இருக்கா அம்மாட்ட போகணும்.
சரி, நன்றி.
ஆ சரி, சாப்பிடுங்க இருந்து. உண்மையாக இந்த நியூ நாதி உளுத்தம் வடைக்கு நாங்கள் வந்து அடிமை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியும் வந்து அப்படி இருக்கா. சரி சாப்பிட்டு அப்படியே பிளேண்டி குடிச்சிட்டு மெதியாக வந்து இன்றைக்கு என்னென்னலாம் சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் வடிவாக வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு உற்சாகத்தோடு இன்றைக்கி சமையலை மேற்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நிறைய கறியெல்லாம் வைக்க போகிறதில்ல. சமையலுக்கும் லேட் ஆகிட்டு, பட் இருந்தாலும் பசி இல்லை எங்களுக்கு. இருந்தாலும் பசிக்கும் தானே சாப்பிடணும். ஸோ அப்போ அதனாடி வந்து அதோடு இன்றைக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நண்டு வேண்டி கொண்டிருக்கோம். நல்ல குரக்கன் நண்டு கிலோ 1000 ரூபா. அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்ற முறையிலேயே 1200 ரூபா விற்கிறதாம். இந்த அங்கடுங்கன்னு சொல்லி போட்டு அப்படியே நல்ல பெரிய பெரிய குரக்கன் நண்டு பார்த்தீங்களா, அதில் காலையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, இந்த எக்ஸ்ட்ராவாக கால் எல்லாம் போட்டு விட்டது. ஒவ்வொரு நண்டும் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அன்றைக்கி நல்ல தசை போல தான் இருக்கான் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அப்போ இன்றைக்கு நாங்கள் மழை நல்லா பெய்யுது, மழைக்கு இதமாக நல்லொரு கேரசாரமான நண்டு குழம்பும் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியலும் தான். இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி எங்கள்கிட்ட சாப்பாடு. ஆனால் நாங்கள் வந்து ஒட்டி மீனும் வேண்டி கொண்டு வந்தாங்க பாருங்க. கரவேலை ஒட்டி மீன் அரை கிலோ வேண்டி கொண்டு வந்தான். இதை வந்து நாங்கள் ஃப்ரைடே என்ன இல்லாதான மச்சான் சாப்பிட்றப்ப நாளே சமைப்போம் வந்துட்டு முதல்ல அம்மா சொன்னால் சார் மீனெல்லாம் மலிவாக இருக்குது சந்தை போனால் நான் அவ்வளோத்துக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் கிளைமேட் ஃபுல்லாக தானே, அப்போ மழைக்காலம் சொல்லிக்குள்ளே சரி அதை கரவேலை மீனே நாங்கள் மற்றது வந்து எதிர்பார்க்க இயலாது. அம்மா சொன்னதுக்கு மீன் மலிவண்டு சொல்ல இயலாது, இருந்தாலும் வேண்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ வேறு இன்றைக்கும் நாங்கள் வந்து என்னென்ன எல்லாம் சமைக்க போகிறோம்னு சொல்லி 1 கிலோ குரக்கன் நண்டு இருக்குது பார்த்தீங்களோ. இது வந்து நாங்கள் மதியம் சமைக்க போகிறோம். சூடா மீன் எடுத்து வச்சுங்க 1/4 கிலோ. இதை வந்து பொரியல் செய்ய போகிறோம். இதில் வந்து நல்ல கரவேலை ஒட்டி மீன் இருக்குது. இதை நாங்கள் நாளை தினம் தான் சமைக்க போகிறோம். இருந்தாலும் இதை வந்து இன்றைக்கும் நாங்கள் வேண்டிய மீனுக்கு அமைய வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அப்படியே இந்த ஒட்டி மீனை ஃப்ரிட்ஜுக்கு வச்சு இந்த ரெண்டையும் தான் இன்றைக்கி நாங்கள் சமையல் செய்ய போகிறோம். ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி, அதாவது நாங்கள் அந்த குரக்கன் நண்டு கறியை இன்றைக்கு ஸ்பெஷலாக முருங்கையில் போட்டு இன்றைக்கு சமைக்க போகிறோம். முருங்கையில் போட்டு சமைச்சா நல்ல டேஸ்ட்டு, மற்றது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிடணும். ஸோ அதனால் இன்றைக்கு இதையும் போட்டு சமைக்க போகிறோம். ஸ்பெஷலாக முருங்கைக்கீரை போட்டு தான் இன்றைக்கி நண்டு கறி வைக்க போகிறோம். ஓகே, இன்றைக்கு நல்ல சூப்பரான ஒரு மதிய சாப்பாடு. முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு குரக்கன் நண்டு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். நண்டு கறி தயாராகிட்டு. இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன சமைச்சேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிளேட்டை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆக வேணும். ரஜீப் என் பர்த்டே போய்க்க அவங்களோட அம்மா எனக்கு தந்ததான கிஃப்ட். அதை வந்து நினைவு தினத்துக்கு சொன்னவா, நாங்கள் போக முடியாத காரணத்தால் போகையில் இருந்தாலும் எனக்கு இதான வச்சிருக்கிறா. அதுலேருந்து நினச்சினா ஓகே இனிமேல் வந்து நான் இந்த பிளேட்டில் தான் சாப்பிடணும்னு உண்மைக்குமே வேண்டி கொண்டு வந்த நாள்லேருந்து இந்த பிளேட்டில் தான் சாப்பிடணும். இது வந்து எனக்கு அளவாக இருக்கும். அப்படியே இதில் சோறை போட்டு சுத்த வர அப்படியே கறியெல்லாம் போட்டு பாருங்க, நல்ல ஒரு அளவான கோப்பை நல்ல வடிவாக சாப்பிட வேண்டி கொண்டு வந்த நாள்லேருந்து இச்சை வரைக்கும் இதில் தான் சாப்பிட்னான். இங்கே வந்து இப்போ சுவாசக்கும் பிளேட் ரெடி ஆகிட்டுது. ஓகே, அப்போ இந்த தினமும் நாங்கள் சமைச்சதான சூப்பரான எங்களோட குட்டி சமையலை பார்ப்போம் வாங்கோ. நல்ல மழைக்கு வந்து காரசாரமான நல்லொரு குரக்கன் நண்டு குழம்பு வச்சிருக்கிறேன். வாங்க, அப்படியே வெள்ளை சோறோட சாப்பிட சுட சுட செமையாக இருக்கும். வாங்கோ, வெள்ளை சோறு சமைச்சாச்சு. அப்படியே எங்களை பாருங்க, கண்ணுக்கு பார்வையாக நல்ல குரக்கன் நண்டு இருக்கு. அப்படியே சூப்பராக இருக்கு. எண்ணெய் படந்து போய் இந்த நல்ல ஒரு சூப்பரான குழம்பு. அடுத்ததாக வந்து சூடா மீன் பொரியல், அப்படியே கோழி ஈரல் பொரியல். ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கி நாங்கள் சமைச்சதான சாப்பாடு. இன்றைக்கும் எங்கள்கிட்ட சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பாடு எல்லாமே நல்லா சூடாக தான் இருக்குது பார்த்தீங்களா? சோறும் நல்ல சூடாகவே இருக்குது. இப்போ வந்து சுவாசுக்கு தான் போடும் சாப்பாடு. சுட சுட சோறு, நல்ல சூடான சாப்பாடு பார்த்தீங்களா? அப்படி ஆவி ஊதுறாரு.
ம்
இப்படிலாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் ஏன் தெரியுமே, மழை டைமில் சுட சுட சோறு சுடாரு, கறி எல்லாமே சுடாங்க.
ம் மழை டைமில் வீட்டை நின்றா சமைச்ச உடனே சாப்பிட்றோம். அது என்ன சுட சுட சுடுது தான், திருப்பி திருப்பி எல்லாம் சுடுது.
எப்படி?
இன்றைக்கு வெறும் நண்டு குழம்பு மட்டும், வேறு ஒன்றும் இல்லை. பருப்பு இல்லை, அது மீன் பொரியல், பருப்பு இல்லை, மரக்கறி ஒன்றும் இல்லை.
அப்போ மீன் பொரியல் மழை டைமில் இப்படி தான் சாப்பிடுவோம். என்னமே சாப்பாடு மழை டைமில் சூடாக இருந்தால் மட்டும் நிறைய கறி தேவையில்லை.
இது இல்லையா? ம்.
முருங்கை மிளகு இதில் போட்டு சமைச்சிருக்கேன். ஆனால் சில பேர் முருங்கை பட்டையும் போடுறதாம்மா.
மீன் வாங்க போனாங்க. இப்போ அந்த தம்பி நடுக வாங்க நண்டு எதுக்கு கொண்டு போங்கொண்டு அந்த
இந்த நண்டின் பேர் சொல்லுங்க.
இது பேர் தெரியல. 1 கிலோ வாங்கினாங்க. ஆனால் எவ்வளோ தான் மிச்சம். என்ன மழை
ம்.
என்ன ம் சாப்பிடுங்க.
அப்படி நீங்கள் சாப்பிட்டு காணுங்க முதல்ல. அதனால நண்டு சாப்பிட சுற்றி எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ அந்த போது போய்க்கு ஒரு பிளேட் பண்ணுற இல்லையே சாறு
இந்தா இதுவும் கொண்டு வந்தேன். குழம்பு மேய்க்குமே அப்படி இருக்கு.
மேலே இருக்கும் குழம்பு.
ஒரு கறியே காணும் பார்த்தீங்களா?
நண்டு
வெள்ளை சோறுக்கு இந்த குழம்பு இன்னும் நான் நண்டே தொடையில அப்படியே குழம்போட சாப்பிட அவ்வளோ இல்லை, சூப்பராக இருக்கும்.
நண்டு தண்ணி. மழை நேற்று இன்றைக்கெல்லாம் சரியான மழை.
எல்லாருக்கும் தான் நண்டுக்கு சதை வரும் அம்மனா.
இதுக்கு சதை இல்லை.
ம்
எங்கே கொண்டு ஒழிக்கும் பெரிய நண்டுன்னா கொஞ்சம்
ம் நண்டுலே நீலக்கால் நண்டு தானுமோ டேஸ்ட்டும் சதையுமாம்.
கால் விலை.
ஆனால் விலை குறைக்க நண்டு கிலோ 1000ன்னு சொன்னால் நீலக்கால் நண்டு 2000க்கு மேலே விலை.
இது சதை குறைவு. இந்த நண்டு பார்க்க பெருசாக இருக்குது, ஜிம் பாடி மாதிரி.
ம்
ஆனால் முழுக்கு தசை குறைவு.
ரசக்குறைவு.
கால் தான் பெருசு.
குழம்பும் சேர்த்து குழச்சி அப்படியே பொரியல் எடுத்து.
கால் பெரிய கால், ஒன்றும் கடிக்க முடியாது.
ம்
இந்த
இப்போ உங்களுக்கு பசி இல்லை போலக்கு. பசிக்கு சாப்பிட்றாளா இருந்தா ஸோ நிறைய தசை வந்துருக்கு பாப்போம்.
இங்கே
ம் எப்படி இருக்கு?
போட்டு இப்படி சோறோட குழச்சி சாப்பிடுவோம்.
குழம்போடு சேர்த்துட்டு பொரியல் சாப்பிடணும், நல்லா இருக்கு. நிறைய கறி வச்சு சாப்பிட்டாங்க, இப்படியும் வச்சு சாப்பிடுவோம். தெரியுமா? அப்போ தான் நாங்கள் விருப்பமான இப்போ நண்டு கறி விருப்பம்னு சொன்னால் அது வந்து அதோட சுவையே தனியாக சாப்பிடலாம். இப்போ உண்மைக்குமே நண்டுக்கு பெருசாக சதை இல்லை. அப்போ நினச்சினா சில அது கறி வைக்க குழம்பு எதுவும் டேஸ்ட்டை குறைக்குமோண்டு. ஆனால் குழம்பு அப்படியே இல்லை, செமையாக இருக்குது. அதிகம்னு சொன்னால் நல்ல சுட சுட கரசரமான சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்படியே நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்க இப்போ ஒரு கோல் அனுகிட்டேருந்து வந்துச்சு. ஷேர்வக்கா இப்போ உடனடியாக அங்கே வீட்டை வந்துட்டு போக சொல்லி ஏன்னு சொல்லி கேட்க ஜெர்மனிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்குது. எங்கள் அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் அந்த ஃபேமிலி எல்லாரையும் ஒரு தடவை அப்படியே சந்திச்சுட்டு இப்போ வந்து அனுவிட்டே நிற்கிறா. இப்போ நான் அன்ஷியாக்காண்டு எல்லாமே எல்லா இடமா இப்போ போகல. பட் இருந்தாலும் வந்து எங்களையும் சந்திக்கிற நாடி நான் அன்ஷியாக்கா எல்லாம் பக்கத்தில். ஸோ அதனாடி இப்போ நாங்கள் போயிட்டு எங்களோட சப்ஸ்கிரைபரையும் சந்திச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா வந்து மழை நிலவரத்தை பார்த்துட்டு நான் மறுபடியுமான ஒரு ஷாப்பிங் கொண்டு போகணும். ஏன்னு சொன்னால் நான் வெள்ளனே இதற்காக வேண்டியலைன்னா அதுக்கு ரீசனும் சொல்லிட்டேன். அதே நேரம் வந்து இப்போ கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனுவிட்ட போகிறதானே. அப்போ அதனாடி வந்து நேற்றைக்கு முன்தினம் வந்து எங்கள் நேஞ்சிமா குட்டியில் வந்து ப்ரோக்ராமோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு அப்போ அனு வந்து நேசர்லேருந்து எடுத்துக்கொண்டு இங்கே முந்த நாள் வந்து அந்த நினைவு நிகழ்வுக்கு வந்தவான அப்போ இங்கே விட்டுட்டு போயிட்டா. ஸோ அப்போ இது வந்து எங்கே இருக்கணுமோ அங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அதையும் கொண்டு போய் நிற்கிறேன். நான் வந்து இப்போ நேரம் போதான் வேகம் வேகமாக காய்ச்சி கொண்டிருக்கேன். பார்த்தீங்களா அங்கே நேஞ்சமா குட்டியோட ஃபோட்டோஸ். இதில் வந்து எத்தனை ஃபோட்டோஸ் இருக்குது?
எஞ்சமாட அதாவது மெமரிஸ்ன்னா அவங்க அவங்களோட வீடியோலேயே அனுபிளாக்கில் போய் வீடியோலேயே எஞ்சமாட ப்ரோக்ராமை பார்க்கலாம். பட் இருந்தாலும் வந்து பெற்றோராக எல்லாரும் அதை சொல்லுவாங்களே ஊரோட ஒத்து போகணும்னு சொல்லி, அதே மாதிரி அந்த நேசரில் வந்து இப்படியானது நடக்கல, அதுக்கு நாங்களும் உடன்பட்டே ஆக வேணும். அப்போ அதுக்காக தான் ஆகவே தான் ஃபோட்டோஸும் எடுத்தது. இங்கே பார்த்தீங்களா எஞ்சமான பார்த்தீங்களா ஏஞ்சல் குட்டியோட ப்ரோக்ராமில் ஃபோட்டோஸ். டைம் ஆகிட்டு மக்களே, இப்போ நான் போயிட்டு இருப்பேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அன்பை பற்றி வந்து சொல்லி ஆகணும். எதுக்குன்னா நமக்காக காத்திருக்கும் அன்பும் நம்மை காக்க வைக்கிற அன்பும் வந்து எப்போவுமே வேல்யூவானதான். ஸோ இப்போ என்னை வந்து காக்க வைக்கிற அன்புட்டு நான் ஃபஸ்ட்டாக போக வேணும். என்று சொன்னால் மழையும் வந்து அவங்க யாழ்ப்பாணம் தான் இருக்கிறதாம். அப்போ அதுக்குள்ள வந்து என்ன அனுஷாக்கா எல்லாருமே சந்திச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு. பட் இதை வந்து நான் இப்போ சற்றும் எதிர்பார்க்கல, நீ போனால் தான் தெரியும் எங்களோட சப்ஸ்கிரைபர் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மைக்குமே ஒரு இன்றைய தினம் வந்து ஒரு ஜேர்மன் சப்ஸ்கிரைபரோட அவங்களோட எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள இந்த வீடியோ பற்றி கற்றுக்கல மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களும் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.